ஹாய், நான் தான் உங்கள் கோவை சசிகலா. ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் என்னன்னு நேற்றுக்கு எல்லோரும் லைவில் கேட்டிருந்தீங்க இல்லையா? என்ன ஸ்பெஷல்னு காட்ட போகிறேன். எல்லாம் ரெடியாக இருங்க. இதாவது பார்த்துருங்க, நல்லா பார்த்துருங்க. இதான் ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல், சரிங்களா? அப்புறம் சமையல் என்ன ஸ்பெஷல்னு பார்த்துடலாமா? நூறு இந்த பாருங்கள், ரசம் அண்டு சாப்பாடு. இட்லிக்கும் தோசைக்கும் மாவு ஆடிக்கிட்டு இருக்குது. குழம்புங்க, மத்தி மீன் குழம்பு. இதோ தெரியுதுங்களா? மத்தி மீன். இங்கே பாருங்க, சுட சுட மத்தி மீன், மத்தி மீன் குழம்பு. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல் இதுதாங்க, சரிங்களா? சரிங்க, நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் இதுதான், வேறு எதுவும் இல்லை. அப்புறம் நேற்றுக்கு தாத்தா வீட்டில் பழம் காமிச்சேன் இல்லையா? அது வந்து தாத்தா கொய்யா மட்டும்தான் சாப்பிடுவார், மீதி சாப்பிட மாட்டார். அதை என்கிட்ட கொடுத்துட்டாரு. நான் அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ப்ளம்ஸ் நேற்று நைட்டே சாப்பிட்டுட்டேன். நேற்று நைட் நான் சாப்பிடவே இல்லை. அதனால் இதாங்க நம்ம வீட்டு ஸ்பெஷல். பாய்ங்க.